ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சாயங்காலம் கொலு பார்க்க கலையரசியை கூப்பிட்டதுக்கு கடைசியில் கலையரசி குளிச்சு குளிச்சு ரெடி ஆகிட்டு கால் வலிக்குது வரலேன்னு சொல்லிச்சுங்க. அப்புறம் நானும் பக்கத்து வீட்டு சீதாக்கா எல்லோரும் சேர்ந்து கொலு பார்க்கறதுக்காக கிளம்பி வந்தாச்சுங்க. சூப்பராக சாமிக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு சாமிக்கு தீபாரத்தனை காமிச்சிட்டு அம்மனுக்கு, அதுக்கப்புறம் சைடில் இந்த பக்கம் கொலு சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அம்சமாக அழகாக சின்னதாக கச்சுன்னு வச்சுருந்தாங்க பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு பொம்மையும் இது ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு கதை சொல்லும், ஒவ்வொரு பொம்மையும் ஒரு ஒரு கதை சொல்லுவாங்க. அற்புதமாக அழகாக சூப்பராக இருந்துச்சு. ஒம்பது நாளைக்கும் சாயந்தரத்துக்கு சாமி கும்பிட்டு போகிறவங்களுக்குலாம் பிரசாதம் கொடுப்பாங்க. அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கோயிலில் ஒரு சுற்று சுற்றிட்டு வருவோம்னு சொல்லிட்டு நாங்கள் போனவங்களாம் சேர்ந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தால் பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பிரசாதத்தை வாங்கிட்டு தானே போகணும், சாமியை கும்பிட்டாச்சு பிரசாதத்தை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையில் என்ன பிரசாதத்தை வாங்கியாச்சு. இந்த கோயிலுக்கு வந்து பிரசாதம் அன்னதானம் அதெல்லாம் நான் வந்து போட்டாங்கன்னா சாப்பிட்டுட்டு தான் வாங்கிட்டு தாங்க போவேன். வாங்கி சாப்பிட்டாச்சு. சிறப்பான சாப்பாடு, நல்லா நைட்டுக்கு இதுவே ஃபுல்லாக போயிருச்சு. சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து கூட்டமே இல்லை, கலையரசிக்கு வாங்கிட்டு போயிடுவோம். கலையரசி வரல பார்த்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, கலையரசி அம்மாவுக்கு ஒரு பிளேட்டு வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கால்நடையாக வந்தாச்சுங்க. கலையரசி அம்மா கொண்டு வந்து கொடுத்தாச்சு. அது என்ன திரும்ப வந்துச்சு? புளி சாதம், கேசரி, பொங்கல், சுண்டக்கல்ல, வெள்ளை சுண்டக்கல்ல, கருப்பு சுண்டக்கல்ல, கொலக்கட்டை, பஞ்சாமிர்தம் கலையரசி அம்மாவுக்கு கொடுத்தாச்சு.